வணக்கம் கடகம் ராசி நண்பர்களே. இந்த பதிவில் வந்து என்ன தகவல் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய கடகம் ராசி கூட பொருந்தக்கூடிய ஆயில்யம் நட்சத்திரம் 1 முதல் 4 பாதங்களில் பிறந்தவர்களுக்கு இந்த ஜான்வரி மாதம் ராசி பலன்படி எந்த மாதிரியான விசேஷ பலன்கள் கிடைக்க போகுது அப்படின்ற தகவல் பற்றி பார்க்க போகிறோங்க. உங்கள் அனைவரையும் யூடியூப் சேனல் வாயிலாக சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம் நண்பர்களே. உங்களால் முடியும் அப்படின்னு அந்த பதிவு வந்து முழுமையாக பார்த்து பயனடைங்க அப்படின்ட்டு மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோங்க. அது மட்டும் அல்லாது நீங்கள் நம்ம சேனலுக்கு இதுதான் முதல் தடவை வருகை தந்திருக்கீங்க அப்படின்னாலும் நம்ம சேனல் வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலும் பக்கத்தில் இருக்கின்ற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் ஃப்யூச்சரில் நம்ம வந்து கடகம் ராசி ஆயில்யம் நட்சத்திரம் பற்றி எந்த ஒரு பதிவு போட்டோம் அப்படின்னாலும் நோட்டிஃபிகேஷன் வழியாக இமீடியட்டாக உங்களுக்கு தகவல் வந்து தெரியப்படுத்த முடியுங்க. இப்போது கடகம் ராசி அப்படின்றது சர ராசிகளை ஒரு ராசியாக வருவீங்க. மேலும் வந்து நீர் தத்துவ ராசி நம்மளுடைய கடகம் ராசிங்க. இப்போது கடகம் ராசியோட அதிபதி சந்திர பகவான். மேலும் ஆயில்யம் நட்சத்திர நண்பர்கள் 4 பாதத்து நண்பர்களுக்குமே அதிபதி வந்து நம்மளுடைய புதன் பகவான் அப்படின்னு கூடிய காரணத்தினால நம்மளுடைய கடகம் ராசி நண்பர்கள் முக்கியமாக ஆயில்யம் நட்சத்திர நண்பர்கள் வேண்டி வணங்கக்கூடிய கடவுள் வந்து விஷ்ணு பெருமானுங்க. உங்களுக்கு எப்போல்லாம் நேரம் கிடைக்குதோ அப்போல்லாம் உங்களுடைய வீட்டில் அருகில் இருக்கக்கூடிய விஷ்ணு பெருமான் கோயிலுக்கோ அல்லது ராமர் கோயிலுக்கோ அல்லது ஆஞ்சநேய பெருமான் கோயிலுக்கோ வந்து ஒவ்வொரு வார சனிக்கிழமை காலையிலையோ அல்லது மாலையிலையோ போயிட்டு ரெகுலராக கடவுள் வழிபாடு பண்ணிட்டு வாங்க. இந்த மாதிரி நீங்கள் ரெகுலராக கடவுள் வழிபாடு பண்ணிட்டு வரக்கூடிய ஒரு அற்புதமான காரணத்தினால உங்களுக்கு இந்த 1/1/2024 அன்னிலிருந்து இந்த ஜான்வரி மாதம் முழுவதுமே வந்து எந்த ஒரு பெரிய லெவல் கெடுபலன்களும் ஏற்படாமல் இருப்பதற்கு வாய்ப்புகள் 100க்கு 100% அதிகரிக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியுங்க. மேலும் அது மட்டும் அல்லாது இப்போது உங்களுக்கு வந்து சந்திர பகவான் வந்து உங்களுடைய ராசி அதிபதி அப்படின்னு கூடிய காரணத்தினாலையும் நீங்கள் வேண்டி வணங்க வேண்டிய கடவுள் வந்து கௌரி அம்மன் தாயாருங்க. ஸோ அதே சமயம் உங்களால் முடியும் அப்படின்னா ஒவ்வொரு வார திங்கட்கிழமை காலையிலையோ அல்லது மாலையிலையோ உங்களுடைய வீட்டில் அருகில் இருக்கக்கூடிய அம்மன் தாயார் கோயிலுக்கோ அல்லது வந்து சிவபெருமான் கோயிலுக்கோ ரெகுலராக போயிட்டு கடவுள் வழிபாடு பண்ணிட்டு வாங்க. இந்த மாதிரி நீங்கள் ரெகுலராக கடவுள் வழிபாடு பண்ணிட்டு வரக்கூடிய ஒரு அற்புதமான காரணத்தினால இனி இந்த ஜான்வரி மாதம் மட்டும் அல்லாது இனி அனைத்து மாதமே உங்களுக்கு தகுந்த மாதிரி சிறந்த நல்ல பலன்கள் கிடைப்பதற்கு 100க்கு 100% வாய்ப்புகள் வந்து அதிகரிக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. உங்களுக்கு இப்போ ராகு வந்து உங்களுடைய 9வது வீடுன்னு சொல்லக்கூடிய தந்தை ஸ்தானம் மற்றும் பாக்கிய ஸ்தானத்தில் அமர்ந்துகிட்டு இருக்காருங்க. இதன் காரணமாக வந்து ஒரு சில நண்பர்களுக்கு உங்களுடைய தந்தைக்கு வந்து அவ்வப்போது வந்து சிறிதளவில் வந்து கண் பல் அல்லது தலைவலி, உடல் வலி சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்குங்க. இப்போ இந்த மாதிரி பிரச்சனைகளில் எதனா ஒரு பிரச்சனை வந்து உங்களுடைய தந்தைக்கு வந்து ஏற்படக்கூடிய ஒரு சுச்சுவேஷன் இருக்குது அப்படின்னாலும் இமீடியட்டாக அவங்கள வந்து நீங்கள் உங்களுக்கு தெரிந்த டாக்டர் கிட்ட கூட்டிகிட்டு போயிட்டு அவங்களுடைய ஹெல்த் இஷ்யூக்கு தகுந்த மாதிரி ட்ரீட்மெண்ட் இமீடியட்டாக பண்ணிட்டீங்க அப்படின்னாலே 100க்கு 100% உங்களுடைய தந்தையுடைய உடல்நிலை வந்து மிக சிறப்பாகவும் ஆரோக்கியமாக இருப்பதற்கும் இந்த ஜான்வரி மாதம் வந்து ஒரு நல்ல உன்னதமான உகந்த மாதமாக உங்களுடைய தந்தைக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியுங்க.
இப்போது ஒரு சில நண்பர்களுக்கு உங்களுடைய தந்தை வழி சைடு சொந்தங்களுக்கும் உங்களுக்கு எதனா வந்து ஒரு சில கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டு வந்திருக்கலாங்க. அதே மாதிரி ஒரு சில நண்பர்களுக்கு உங்களுடைய தந்தை வழி சைடு சொத்து ரொம்ப நாளாக வராமல் உங்களுக்கு நிலுவையில் இருக்குது அப்படின்னாலும் நீங்கள் வந்து எந்த அளவுக்கு யார் கூட சொத்து சம்மந்தமான பிரச்சனைகள் இருக்கோ அவங்க கிட்ட வந்து கொஞ்சம் மனதை அமைதிப்படுத்திட்டு சைலண்ட்டாக பேசி பார்த்தீங்க அப்படின்னாலே அதிகப்படியாக அந்த சொத்து வந்து உங்களுக்கு இப்போ சாதகமாக தீர்ப்பதற்கும் இந்த ஜனவரி மாதம் வந்து ஒரு நல்ல சிறந்த உன்னதமான மாதமாக நம்மளுடைய கடகம் ராசி ஆயில்யம் நட்சத்திர நண்பர்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக ஏற்படும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியுங்க. மேலும் சுக்கிரன் வந்து உங்களுடைய ஐந்தாவது வீடுன்னு சொல்லக்கூடிய பிள்ளைகள் ஸ்தானமான பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் அமர்ந்துகிட்டு இருக்காருங்க. ஒரு சில மாணவ செல்வங்கள் நீண்ட காலமாக நீங்கள் வந்து ஹெல்த் இஷ்யூஸ்னால அவதிக்குள்ளாயிருந்திருக்கீங்க அப்படின்னாலும் இப்போ இமீடியட்டாக நீங்கள் வந்து உங்களுடைய ஹெல்த் இஷ்யூக்கு தகுந்த மாதிரி ஒரு நல்ல டாக்டர் ரீச் பண்ணீங்க அப்படின்னாலே உங்களுக்கு இந்த ஜனவரி மாதம் ஆரம்பத்துலேருந்தே உங்களுக்கு இருக்கின்ற ஹெல்த் இஷ்யூஸ்லேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் விடுதலை பெறுவதற்கு வாய்ப்புகள் வந்து 100க்கு 100% அதிகரிக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் அதை மட்டும் அல்லாது இப்போது உங்களுடைய படிப்பை பொறுத்த வரைக்கும் இன்கேஸ் இது நாள் வரைக்கும் கொஞ்சம் மந்தத்தன்மையாக காணப்பட்டிருந்தது அப்படின்னாலும் இப்போ நீங்கள் கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் பண்ணி படிச்சீங்க அப்படின்னாலே நீங்கள் படிக்கின்ற விஷயங்கள் அனைத்துமே உங்களுடைய மனதில் நின்றுட்டு நீங்கள் ஃபியூச்சரில் எதிர்கொள்ளவிருக்கும் எக்ஸாம்ஸில் வந்து நல்ல மார்க்ஸ் ஸ்கோர் பண்ணுவதற்கும் இந்த ஜனவரி மாதம் ஒரு அற்புதமான கனிந்து வரக்கூடிய நல்ல மாதமாக நம்மளுடைய கடகம் ராசி ஆயில்யம் நட்சத்திர நண்பர்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக ஏற்படும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியுங்க. மேலும் ஒரு சில மாணவ செல்வங்கள் வந்து இப்போ உங்களுடைய ஸ்கூல்லையோ அல்லது காலேஜில் வந்து நீங்கள் எதனா காம்படிஷனில் பார்ட்டிசிபேட் பண்ணுறீங்க, அதாவது ஒரு ரிட்டன் காம்படிஷனோ அல்லது வந்து ஒரு பேச்சு போட்டியிலேயோ பார்ட்டிசிபேட் பண்ணுறீங்க அப்படின்னாலோ இந்த மாதிரி விஷயங்கள் வந்து நீங்கள் வெற்றி கொள்வதற்கும் இந்த மாதம் வந்து ஒரு நல்ல உன்னதமான உகந்த மாதமாக உங்களுக்கு நிச்சயமாக சாதிப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கைகூடும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியுங்க. மேலும் செவ்வாய் வந்து உங்களுடைய ஆறாவது வீடுன்னு சொல்லக்கூடிய ருணரோக சத்ரு ஸ்தானத்தில் அமர்ந்துகிட்டு இருக்காரு. இந்த இடத்துல வந்து செவ்வாய் வந்து இருப்பது கொஞ்சம் வந்து நல்லது இல்லை அப்படின்னு தான் சொல்லணுங்க. அதனால வந்து இப்போ ஒரு சில நண்பர்கள் நீங்கள் ஒர்க் பண்ணக்கூடிய இடத்துலையும் அல்லது ஒரு ஆஃபீஸில் வந்து நீங்கள் ஒரு ஹையர் அஃபிஷியலாக இருக்கீங்க அல்லது நீங்கள் தொழில் செய்கிறீங்க அப்படின்னாலும் உங்களுக்கு அங்கே வந்து நேர்முக எதிரிகளோ அல்லது மறைமுக எதிரிகளோ இருப்பதற்கும் வாய்ப்புகள் இருக்குங்க. நீங்கள் எந்த அளவுக்கு வந்து மற்றவங்க விஷயத்தில் தலையிடாமல் கொஞ்சம் அமைதியாக அனைத்து விஷயத்துலையுமே வந்து பொறுத்து போகிறீங்களோ அந்த அளவுக்கு வந்து தேவையற்ற இன்னல்கள் எதுவுமே ஏற்படாமல் இருப்பதற்கும் இந்த ஜனவரி மாதம் வந்து ஒரு நல்ல சிறந்த உகந்த மாதமாக நம்மளுடைய கடகம் ராசி ஆயில்யம் நட்சத்திர நண்பர்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கைகூடும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் அது மட்டும் அல்லாது இப்போ உங்களுடைய ஹெல்த்தில் நீங்கள் அக்கறை எடுத்துக்க வேண்டிய காலகட்டத்திலும் இருக்கீங்க. சரிங்களா? முடிஞ்ச வரைக்கும் தேவையான அளவுக்கு மட்டும் உணவு உட்கொள்ளுங்க. எல்லா நாளும் வந்து காலையிலையும் மற்றும் மாலையிலையும் இரு வேளையில வந்து விடாத ரெகுலராக வந்து உடற்பயிற்சி பண்ணுங்க. நீங்கள் இந்த மாதிரி வந்து உடற்பயிற்சி பண்ணிட்டு எந்த அளவுக்கு வந்து உங்களுடைய ஹெல்த்தில் வந்து அக்கறை எடுத்துக்கிறீங்களோ அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு தேவையற்ற இன்னல்கள் எதுவுமே ஏற்படாமல் இருப்பதற்கும் இந்த ஜனவரி மாதம் வந்து ஒரு நல்ல கனிந்து வரக்கூடிய மாதமாக உங்களுக்கு வந்து நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் அது மட்டும் அல்லாது இப்போ சனீஸ்வரர் வந்து உங்களுடைய எட்டாவது வீடுன்னு சொல்லக்கூடிய ஆயுள் ஸ்தானம், கடன் ஸ்தானம் மற்றும் வம்பு வழக்கு ஸ்தானத்தில் அமர்ந்துகிட்டு இருக்காருங்க. இந்த இடம் வந்து சனீஸ்வரருக்கு நல்லதான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கெட்டது தாங்க.
இது ஒரு ஜென்ம சனிக்கு நிகரான காலகட்டத்தில் இப்போ நம்மளுடைய கடகம் ராசி கூட பொருந்தக்கூடிய ஆயில்யம் நட்சத்திர நண்பர்கள் இருக்கீங்க. நீங்கள் எந்த அளவுக்கு உங்களுடைய மனதை அமைதிப்படுத்திக்கிட்டு எல்லா விஷயத்திலும் பொறுத்து போகிறீங்களோ அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு இந்த ஜான்வரி மாதம் ஆரம்பத்துலேருந்தே கொஞ்சம் கொஞ்சமாக வந்து நல்ல பலன்கள் நிச்சயமாக நடக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே சொல்ல முடியும் நண்பர்களே. உதாரணத்துக்கு இப்போ நீங்கள் வெளி நபர்கள்கிட்ட பேசுறீங்க, உங்களுடைய நண்பர்களோ அல்லது உறவினர்களோ அல்லது ஆஃபீஸ்லையோ அல்லது தொழில் செய்யக்கூடிய இடத்துல வந்து ஒரு சிலர் உங்களை கிண்டல் பண்ணாங்க அப்படின்னா உங்களுக்கு இமீடியட்டாக கோபம் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா செவ்வாய் உங்களுடைய எதிரி ஸ்தானத்தில் அமர்ந்துகிட்டு இருக்காரு. ஸோ அதனால் வந்து நீங்கள் இமீடியட்டாக ரியாக்ட் பண்ணீங்க அப்படின்னா இதனாலே உங்களுக்கு தேவையற்ற உபதிரங்கள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்குங்க. இன்கேஸ் இப்போ ஒரு சில சுச்சுவேஷன் உங்களுக்கு பிடிக்கல அப்படின்னாலும் நீங்கள் அமைதியாக அந்த இடத்த விட்டு நகர்ந்து வந்துட்டீங்க அப்படின்னாலே உங்களுக்கு ஏற்படவிருக்கும் பிரச்சனைகள் வந்து கண்டிப்பாக உங்களை நீங்கள் வந்து காத்துக்கொள்ள முடியும் நண்பர்களே. அது மட்டும் அல்லாது முடிஞ்ச வரைக்கும் தேவையில்லாமல் அடுத்தவங்க விஷயத்தில் இன்வால்வ் ஆகாதீங்க. அப்படி இன்வால்வ் ஆனீங்க அப்படின்னா அந்த பிரச்சனை உங்கள் சைடு திரும்புவதற்கும் வாய்ப்புகள் இருக்குங்க. இதனாலேயே ஒரு சில நண்பர்கள் வந்து தேவையற்ற விஷயங்களுக்கு வந்து கோர்ட் கேஸ்ன்னு போயிட்டு வரக்கூடிய சூழ்நிலை ஏற்படுவதற்கும் வாய்ப்புகள் இருக்குங்க. நீங்கள் எந்த அளவுக்கு வந்து மற்றவங்களுடைய விஷயத்தில் இன்வால்வ் ஆகாமல் உங்களுடைய பர்சனல் விஷயங்களை மட்டும் நீங்கள் கேர் பண்ணிக்கிறீங்களோ அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு தேவையற்ற பிரச்சனைகள் எதுவுமே ஏற்படாமல் இருப்பதற்கும் இந்த 1/1/2024 அன்னையிலிருந்து இந்த ஜான்வரி மாதம் முழுவதுமே நீங்கள் எதிர்பார்க்கின்ற வண்ணமாக வந்து சிறந்த நல்ல பலன்கள் உங்களுக்கு நிச்சயமாக கிடைப்பதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கைகூடும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் தற்சமயம் வந்து கேது உங்களுடைய மூன்றாவது வீடுன்னு சொல்லக்கூடிய முயற்சி ஸ்தானமான வெற்றி ஸ்தானமான உபஜய ஸ்தானத்தில் அமர்ந்துகிட்டு இருக்காருங்க. இப்போ இந்த இடத்துல கேது இருக்கின்ற ஒரு அற்புதமான காரணத்தினால ஒரு சில நண்பர்கள் வந்து நீண்ட காலமாக வந்து ஒரு நல்ல ஜாப் கிடைக்காம நீங்கள் மன வருத்தத்தோட இருக்கீங்க. அந்த மாதிரி இருக்கின்ற நண்பர்கள் இப்போ நீங்கள் விடாத முயற்சி பண்ணீங்க அப்படின்னாலே உங்களுடைய தகுதிக்கு தகுந்த மாதிரி ஒரு நல்ல புதிய உத்தியோகம் உங்களுக்கு மிக சாத்தியமாக அமைவதற்கும் இந்த ஜான்வரி மாதம் வந்து ஒரு நல்ல உன்னதமான உகந்த மாதமாக உங்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக ஏற்படும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் ஒரு சில நண்பர்கள் ஆல்ரெடி ஒரு ஆஃபீஸில் ஒர்க் பண்ணிட்டு இருந்திருப்பீங்க. நம்ம ஆல்ரெடி சொன்ன மாதிரி எந்த அளவுக்கு வந்து நீங்கள் உங்களுடைய ஹையர் அஃபிஷியல்ஸை கொஞ்சம் அனுசரித்து அமைதியாக பொறுத்து போகிறீங்களோ அந்த அளவுக்கு வந்து நீங்கள் எதிர்பார்க்கின்ற வண்ணமாக வந்து ஒரு சேலரி ஹைக்கும் ப்ளஸ் அது கூடயே வந்து நல்லபடியாக டெசிக்னேஷன் சேஞ்சும் உங்களுக்கு சாத்தியமாக கிடைப்பதற்கும் இந்த ஜனவரி மாதம் வந்து ஒரு நல்ல உன்னதமான உகந்த மாதமாக உங்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கைகூடும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் அது மட்டும் அல்லாது இப்போ ஒரு சில நண்பர்கள் நீண்ட காலமாக வந்து ஒரு அயல்நாட்டு உத்தியோகமோ அல்லது அயல்நாடு சம்மந்தப்பட்ட இம்போர்ட் அண்ட் எக்ஸ்போர்ட் பிஸ்னஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளான் வச்சுக்கிட்டு இருந்திருப்பீங்க. அந்த மாதிரி நினைக்கின்ற நண்பர்களும் நீங்கள் அயல்நாட்டு சம்மந்தப்பட்ட உத்தியோகம் செய்வதோ அல்லது அயல்நாட்டுக்கு சென்று செட்டில் ஆவதோ அல்லது வந்து அயல்நாடு சம்மந்தப்பட்ட பிஸ்னஸ் செய்வதற்கும் இந்த ஜான்வரி மாதம் ஒரு நல்ல உகந்த மாதமாக நம்மளுடைய கடகம் ராசி ஆயில்யம் நட்சத்திர நண்பர்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கைகூடும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் அது மட்டும் அல்லாது இப்போ நம்மளுடைய குருபானந்து உங்களுடைய 10வது வீடுன்னு சொல்லக்கூடிய தொழில் மற்றும் கர்மஸ்தானத்தில் போயிட்டு மறைவு ஸ்தானத்துக்கு போயிட்டு இருக்காருங்க. ஒரு சில நண்பர்கள் வந்து இப்போ நீங்கள் ஒரு புதிய ஓன் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஒரு பிளான் வச்சுக்கிட்டு இருந்திருப்பீங்க. அந்த மாதிரி பிளான் வச்சுட்டு இருக்கக்கூடிய நண்பர்களுக்கு நம்ம சொல்லக்கூடிய ஜென்ரல் அட்வைஸ் என்ன அப்படின்னா, இந்த காலகட்டத்தில் புதுசாக ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னாலே உங்களுக்கு நிதி இழப்புகள் எதுவுமே ஏற்படாமல் இருப்பதற்கு வாய்ப்புகள் வந்து 100க்கு 100% அதிகரிக்கும் நண்பர்களே. இல்லை எங்களுக்கு வந்து நாங்கள் ஸ்டார்ட் பண்ணக்கூடிய பிஸ்னஸ் பற்றி ரொம்பவே நல்லா தெரியுங்க, நாங்கள் அதை ஸ்டார்ட் பண்ணோம்னா லாபகரமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் புதிய தொழில் ஸ்டார்ட் பண்ணுங்கள். நீங்கள் எதிர்பார்க்கின்றவனமாக உங்களுக்கு சக்ஸஸ் வந்து 100க்கு 100% அதிகரிப்பதற்கும் இந்த ஜனவரி மாதம் வந்து ஒரு நல்ல சிறந்த மாதமாக நம்மளுடைய கடகம் ராசி ஆயில்யம் நட்சத்திர நண்பர்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக ஏற்படும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியுங்க. மேலும் குருவுடைய பார்வை தான் இருக்கின்ற இடத்துல இருந்து உங்களுடைய இரண்டாவது வீடுன்னு சொல்லக்கூடிய குடும்பம் மற்றும் தனஸ்தானத்தில் விழுதுங்க. இதன் காரணமாக இப்போ உங்களுக்கும் உங்களுடைய ஃபேமிலி மெம்பர்ஸ் போது வந்து ஒரு சில விஷயங்களில் தேவையற்ற கருத்து மோதல்கள் ஏற்பட்டிருந்தது அப்படின்னாலும் இப்போ அந்த கருத்து மோதல்கள் அனைத்துமே முற்றிலும் விலகுவதற்கும் இந்த ஜனவரி மாதம் ஒரு நல்ல சிறந்த மாதமாக உங்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கைகூடும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் உங்களுடைய குடும்பத்தார் கூட உங்களுக்கு இருக்கின்ற மனசங்கடங்கள் நிச்சயமாக விலகுங்க. உங்களுடைய ஃபேமிலி லைஃப் பொறுத்த வரைக்கும் நீங்கள் எதிர்பார்த்ததோட உங்களுக்கு வந்து மிக சிறப்பாகவும் மகிழ்ச்சிகரமாக நடைபெறுவதற்கும் இந்த மாதம் வந்து ஒரு அற்புதமான கனிந்து வரக்கூடிய மாதமாக உங்களுக்கு மிக சாத்தியமாக பொருந்ததற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக ஏற்படும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் தற்சமயம் வந்து குரு பகவான் தான் இருக்கின்ற இடத்துல இருந்து உங்களுடைய நான்காவது வீடுன்னு சொல்லக்கூடிய சுகஸ்தானம், தாயார் ஸ்தானம் மற்றும் வண்டி வாகன ஸ்தானத்தையும் பார்த்துக்கிட்டு இருக்காருங்க. இதன் காரணமாக வந்து ஒரு சில நண்பர்கள் வந்து உங்களுடைய தாய்மார்கள் ஹெல்த்தில் அவ்வப்போது அவங்களுக்கு வந்து சிறிதளவில் ஹெல்த் இஷ்யூஸ் ஏற்பட்டிருந்தது அப்படின்னாலும் இமீடியட்டாக அவங்களை வந்து உங்களுக்கு தெரிந்த டாக்டர் கிட்ட கூட்டிகிட்டு போயிட்டோ அல்லது வந்து உங்களுக்கு தெரிந்த மெடிக்கல் ஷாப்பு கூட்டிகிட்டு போயிட்டோ அவங்களுடைய ஹெல்த் இஷ்யூக்கு தகுந்த மாதிரி மெடிசன் வாங்கி தருவதோ அல்லது வந்து நீங்கள் டாக்டர் கிட்ட கூட்டிகிட்டு போயிட்டு அவங்களுடைய ஹெல்த் இஷ்யூக்கு தகுந்த மாதிரி ட்ரீட்மெண்ட் இமீடியட்டாக பண்ணிட்டீங்க அப்படின்னாலே 100க்கு 100% உங்களுடைய தாய்மார்களுடைய உடல்நிலை வந்து நீங்கள் எதிர்பார்க்கின்றவனுமா மிக சிறப்பாகவும் ஆரோக்கியமாக இருப்பதற்கும் இந்த ஜனவரி மாதம் வந்து ஒரு நல்ல உன்னதமான உகந்த மாதமாக அவங்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக ஏற்படும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் வந்து ஒரு சில நண்பர்கள் நீண்ட காலமாக உங்களுடைய தகுதிக்கு தகுந்த மாதிரி புதிதாக ஒரு பைக்கோ அல்லதோ காரோ வாங்கணும் அப்படின்னு ஒரு பிளான் வச்சுக்கிட்டு இருக்கீங்க. அந்த மாதிரி நினைக்கின்ற நண்பர்களும் நீங்கள் எதிர்பார்க்கின்றவனமா உங்களுடைய தகுதிக்கு தகுந்த மாதிரி புதிதாக ஒரு பைக்கோ அல்லதோ காரோ வாங்குவதற்கும் இந்த ஜனவரி மாதம் ஒரு நல்ல சிறந்த மாதமாக உங்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் சற்று அதிகமாக ஏற்படும் நண்பர்களே. மேலும் குரு பகவான் தான் இருக்கின்ற இடத்துல இருந்து உங்களுடைய ஆறாவது வீடுன்னு சொல்லக்கூடிய ருணரோக சத்ரு சாந்தியும் பார்த்துக்கிட்டு இருக்காருங்க. இதன் காரணமாக நம்ம ஆல்ரெடி சொல்லியிருந்தோம் இல்லைங்களா, ஒரு சில நண்பர்களுக்கு தேவையற்ற விஷயங்களை கோவங்கள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்குது அப்படின்ட்டு. அந்த மாதிரி பிரச்சனையிலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் விடுதலை பெறுவதற்கும் இந்த ஜனவரி மாதம் ஒரு நல்ல சிறந்த மாதமாக நம்மளுடைய கடகம் ராசி ஆயில்யம் நட்சத்திர நண்பர்களுக்கு நீங்கள் எதிர்பார்க்கின்றனமா மிக சாத்தியமாக பொருந்துவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக ஏற்படும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் ஒரு சில நண்பர்கள் நீண்ட காலமாக திருமண தடையினால் அவதிக்குள்ளாயிருந்திருக்கீங்க. அந்த மாதிரி இருக்கின்ற நண்பர்கள் இப்போ நீங்கள் ஒரு நல்ல வரனுக்காக ட்ரை பண்ணீங்க அப்படின்னாலே 100% நீங்கள் எதிர்பார்க்கின்ற வண்ணமாக உங்களுக்கு பொருந்தக்கூடிய வண்ணமாக வந்து ஒரு நல்ல புதிய வரன் அமைவதற்கும் இந்த ஜான்வரி மாதம் வந்து ஒரு நல்ல உன்னதமான உகந்த மாதமாக நம்மளுடைய கடகம் ராசி ஆயில்யம் நட்சத்திர நண்பர்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக ஏற்படும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் இப்போ நம்ம சொல்லிட்டு இருக்கக்கூடிய பலன்களானது கோச்சார ரீதியான பொது பலன்கள் மட்டும்தாங்க. இது வந்து யாருடைய பர்சனல் பட்ஜெட்டையும் வெரிஃபை பண்ணி சொன்ன பலன்கள் கிடையாது. ஒரு தடவை நீங்கள் உங்களுடைய பர்சனல் பட்ஜெட்டை வெரிஃபை பண்ணி பாருங்க. அப்படி நீங்கள் வெரிஃபை பண்ணி பார்த்தீங்கன்னா மட்டும்தான் வந்து உங்களுக்கு துல்லியமாக எந்த மாதிரியான விசேஷ பலன்கள் கிடைக்குமா அப்படின்ற தகவல் உங்களால் தெளிவாக தெரிஞ்சுக்க முடியுங்க. மேலும் நம்ம சொல்லிருக்கக்கூடிய இந்த கோச்சார ரீதியான பொது பலன்கள் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா நம்ம சேனலை வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பதிவு பார்த்தமைக்கு மிக்க நன்றிங்க. நன்றி, வணக்கம். கடகம் ராசி ஆயில்யம் நட்சத்திர நண்பர்களே, thank you.